அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழக அரசின் சார்பாக மகளிருக்கு பல்வேறு புதிய வாக்குறுதிகளும் அவ்வப்போது பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகளும் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் பிடித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி எப்போது செய்யப்படுவார்கள் என கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. இந்த மாதிரி வாக்குறுதி எல்லாம் மீண்டும் கொடுக்கப்படுவார்களா அப்படின்னு மக்கள் எல்லாமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அதன்படி நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி போன்ற பல்வேறு தள்ளுபடிகள் மீண்டும் அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அதாவது இன்றைய நாட்கள் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளனர். இந்த பட்ஜெட் தாக்கலின் போது பல்வேறு மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் ஐந்து சவரன் வகையில நகைக்கடன் தள்ளுபடி ஏற்கனவே செய்யப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக ஆட்சி ஆட்சிக்கு வரும்போது அவர்கள் ஐந்து சவரன் வகையிலான நகைக்கடன் கூட்டுறவு வங்கியில இருக்கக்கூடிய ஐந்து சவரன் வகையிலான நகைகள் தள்ளுபடி செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரி புதிய அறிவிப்புகள் வெளியாகுமான மக்கள் ஆர்வத்தோடு காத்திருக்காங்க. அதன்படி இன்றைய நாட்கள் வெளியாக இந்த பட்ஜெட் தாக்கலின் போது பல்வேறு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கூட்டுறவு வங்கியில ஐந்து சவரன் கீழ் உள்ள நகைகள் தள்ளுபடி செய்யப்படுவதற்கான அறிவிப்பு வெளியாகும். அடுத்தபடியாக கல்வி கடன் தள்ளுபடி செய்வதற்கான அறிவிப்பும் வெளியாகும். விவசாய கடனும் கண்டிப்பாக அதற்கான தள்ளுபடி கண்டிப்பாக வெளியாகும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை ஐந்து சவரன் கீழ் உள்ள நகைகடன் மற்றும் அதற்கான விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி எந்தெந்த தேதிகள் வரைக்கும் இந்த நகைகடன் தள்ளுபடி செய்வதற்கான முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடும் என தற்போது காத்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் கூடிய விரைவில் பெண்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சிகரம் அறிவிப்புகள் காத்திருக்கின்றது. பல்வேறு புதிய திட்டங்கள் மீண்டும் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தற்போது வரை தமிழகத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டு வரப்படுறாங்க. ஆண்களுக்கும் திட்டங்கள் கொண்டு வரப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான எந்த ஒரு விதமான அறிவிப்பும் தற்போது வரை வெளியாகவில்லை என அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் தமிழகத்தில் பெண்களுக்கென மீண்டும் ஒரு புதிய மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திமுக அரசு டூ பாயிண்ட் ஜீரோ என்ற திட்டத்தின்படி மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் ஏற்கனவே வழங்கப்பட்டாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வந்து தற்போது மீண்டும் இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.